சொன்ன கிரவுஞ்சகிரி ஊடுருவத் துளைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தையுற்று நின்னை உணர்ந்துணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே. சொர்ண கிரவுஞ்சகிரி ஊடுருவத் துளைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே. பொன்னிறமான கிரவுஞ்சமலையை ஊடுருவி தொலை செய்த கூர்மையான வேலினை தாங்கிய மன்னரே, கடப்ப மரத்தில் மலர்கின்ற நறு மலர் மாலையை சூடிக்கொண்டுள்ள திருமார்பை உடையவரே, ஞானத்திற்கெல்லாம் எல்லையாக விளங்கும் மௌன நிலையை அடைந்து தேவரீரை மெய்யறிவினால் அறிந்து அறிந்து எல்லா கரணங்களும் முக்கணங்களும் நீங்க பெற்ற நிர்குண நிலையை அடைந்து ஜீவனாகிய அடியேனையும் மறந்து உம்மை நினைந்து நிலைத்து இருந்தேன். இந்த உடம்பு முற்றிலும் அழிந்தே போய்விட்டது.
விநாயகமூர்த்திக்கு ஜெய, சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. 6 தேங்காய் அவல் தூணி அதற்கு தகுந்த எள்ளுருண்டை 100 குடலை மாம்பழம் நொடிக்கும் அளவில் அமுது செய் வல்ல பிள்ளாய் ஆடல் பாடல் சங்கீதம் அதை நான் காண நின்று ஆடாயே சண்டு பெருச்சாளி மீதேறி சடுகுடு என்ன உலாவி இண்டை இலைமுறை சாய இணங்கிய கும்பேரண்டூத அண்டத்தமர துதிக்க அடக்கலம் காத்த பிரானாதே குண்டை கணபதி நம்பி குடங்கையால் சப்பானை கொட்டாயே என்று கந்தர் அலங்காரத்திலே 19வது பாடலை பார்க்க இருக்கிறோம். சொர்ண கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்த வை வேல் மன்னா.
கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே. சொர்ண கிரௌஞ்சகிரின்னு இந்த பாட்டை ஆரம்பிச்சிருக்காரு. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்றும் மறந்தவரே கதிக்கு அதிபதியாவார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதுல என்னன்னா, நல்ல கதி பெற வேண்டுமானா அதற்கு ஒரு அருகதை வேணும். அது என்ன அருகதை அப்ப கேட்டா, மண் ஆசை இருக்கக்கூடாது, பெண் ஆசை இருக்கக்கூடாது, பொன் ஆசை இருக்கக்கூடாது. பெண் ஆசை இருந்தா அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் பொண்ணாவே வந்து பிறப்பான். மண் ஆசை இருந்தா மண்ணு வேணுங்கிறதுக்காக நாம மறுபடியும் இடத்த பிடிக்கணும்னு வந்து மிரசார பிறப்பான். அந்த மாதிரி பொன்னாசை வேணும் அப்படிங்கிறவன் மறுபடியும் பொண்ணுக்காக வந்து பிறப்பான். இதனால மறுபிறப்பு இருக்காம இருக்கிறதுக்கு தடை கொடுக்கக்கூடிய இந்த மூன்றும் இல்லாதவர்கள் தான் சன்னியாசியாக போவார்கள். அதுல முக்கியமானது இந்த சொர்ணம். சொர்ணம் என்னன்னா அழகு வாய்ந்தது, தண்ணில அழகு வாய்ந்து ரொம்ப அழகா பெருசா இருக்கும். ஆனா எடுத்தவனுக்கெல்லாம் கஷ்டம்தான். நல்லா அலங்காரம் பண்ணி போட்டிருந்தாலும் பயம்தான், எவனாவது எடுத்துன்னு போயிடுவான்னு. பணம் பொண்ணு இருக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு பயமும் இருக்கும். அது பெருசா பெருமையா இருக்கலாம், ஆனா அது வந்து அழிவுக்கு அடையாளம். அந்த பொண்ணு, அந்த பொண்ணுல ஆசை வந்துடுச்சுன்னா அதிகமா ஆசை அதுல வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பணத்துல ஆசை வந்துட்டா அதிகம் வந்துட்டே இருக்கும், அது போகவே போகாது. அதனால அந்த சொர்ணகிரி ஊடுருவ துளைத்த வை வேல் மன்னான்னு சொன்னாங்க. வைனா கூரான வேல். எதற்கு கூரான வேல் வேணும் அப்படின்னா, அந்த ஆசையை அகந்தையை அகற்றுவதற்கு ஞானமாகிய கூரிய வேல் வேண்டும். அந்த வேலை முருகன் கையில வச்சுட்டு இருக்கான். வை வேல் மன்னான், வேலாயுதத்துக்கு அரசன் யாருன்னு கேட்டா முருகப்பெருமான் தான். அதனால வை வேல் மன்னா. இந்த வேல் மன்னன்கிற வார்த்தை யாருமே உபயோகிக்கல அருணகிரிநாதர் தவிர்த்து. காரணம் என்னன்னா தெய்வ புலவர். சொர்ண கிரௌஞ்சகிரி, அந்த சொர்ண கிரௌஞ்சகிரியாக கனககிரி மேருகிரின்னு எல்லாம் சொன்னா அதுதான் சொர்ண கிரௌஞ்சகிரி. சொர்ணம் கனகம் தம் பொன் அப்படி எல்லாம் சொன்னா அதெல்லாம் தங்கம் தான். இந்த சொர்ண கிரௌஞ்சகிரி என்ன பண்ணிச்சுன்னா, தாரகாசுரன் என்கின்ற சிங்கமுகாசுரன், தாரகாசுரன், சூரபத்மாதிகள்லாம் சேர்ந்து பிறந்தவா. மாயை என்பவளுக்கு மாயையானிவள் காசியபரை மணந்து கொண்டு அரக்கருவிலே பெற்றெடுத்த சூரபத்மன் ஒன்று, சிங்க உருவிலே பெற்றெடுத்தவள் சிங்கமுகாசுரன், ஆட்டுக்கடா முகத்துல பெற்றால் அஜமுகி என்பவளை, அதே மாதிரி யானை முகத்திலே பெற்றால் தாரகன் என்பவளை. இந்த தாரகாசுரன் ஒரு பெரிய மலை போன்ற மலை, அவன் தலை வந்து யானை தலை, மலையான யானை தலை. அவன் வந்து இந்த கிரௌஞ்சபுரத்தோட நட்பு கொண்டான். கொண்டு அவன்கிட்ட சொல்றான், என்ன பண்றாங்கன்னா, அங்க மலைகள்ல பெரிய பெரிய குகை இருக்கும். இந்த மனிதர்களோ ஞானிகளோ தபஸ்விகளோ எல்லாம் உள்ள போவாங்க. எத்தனை பேர் அந்த இடம் நல்லா இருக்கும் உள்ள போவாங்க. போக போக விசாலமா இடம் போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ இருந்த அந்த மலை என்ன பண்ணும், திடீர்னு தன் ஷேப்பை தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு நசுங்கி மேலே வந்து எப்படி குடல் நமக்குள்ள வேலை செய்யறதோ அந்த மாதிரி வேலை செஞ்சு அந்த ஞானிகளையும் அறிஞர்களையும் எல்லாரையும் போட்டு நசுக்கி சாப்பிட்டு போடும். இந்த செயல் ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. இது பத்தாம இந்த தாரகாசுரனுக்கு நட்பு பூண்டு இது என்ன பண்ணிச்சு, கிரௌஞ்ச மலை வளர்ந்துகிட்டு வருது. பின்னாடி இருக்கிற மந்திர இந்த மகேந்திரபுரியை காண விடாம மறைக்கிறது. மகேந்திரபுரி என்பது சூரபத்மாதிகள் ஆண்டு கொண்ட இடம். அந்த அவங்க வாழ்ந்திருக்கிற அந்த மகேந்திரகிரியை பார்க்க விடாம இது பெருசா கிரௌஞ்சகிரி வளர்ந்துருக்கு. முருகன் சூரபத்மாதிகள் கணாதிகள் எல்லாம் வராங்க போர் புரியறதுக்கு. வந்து பார்த்தா மலை மறைச்சிக்கிட்டு இருக்கு, மகேந்திரபுரியை தெரியல. வீரபாகு சொன்னா இந்த மலை வளர்ந்துருக்கு, இது வரைக்கும் இருக்கல, திடீர்னு வளர்ந்துருக்கு அப்படின்னு அகங்காரம் வந்திருக்கு. இதை பாரு என்ன பண்றேன் பாரு, ஒரு மலை இரு கூறவே உரம் புகுத்தும் வடிவேலான்னு முருகன் வேலை போட்டான். அந்த சொர்ண கிரௌஞ்சகிரி போய் அந்த வேல் கூரான வேல் போய் அதை ஓட்டை போட்டு தொலைச்சி மலையை ரெண்டு துண்டாக்கி நாலு பக்கமும் போட்டுருச்சு. அங்கேருந்து பார்த்தா மகேந்திரபுரி தெரிய வந்தது. மேல போருக்கு புறப்பட்டு போனாங்க. ஆக மொத்தம் கந்த புராணத்தில் இந்த மகேந்திரபுரியை காட்டுவதற்காக இந்த கிரௌஞ்ச பர்வதம் வளர்ந்ததாகவும், இந்த கிரௌஞ்ச பர்வதத்துக்கு தாரகாசுரனுடைய சம்பந்தம் இருந்ததாகவும், தாரகாசுரன் ஒரு பெரிய மலை பூதகணங்கள் எல்லாம் முழுங்கி கொடுத்து அதை அடிச்சு தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரம் குலுங்க மதி முதிமேடுன்னு அருணகிரிநாதர் அதை பற்றி கூட பாடியிருக்கார். அப்படிப்பட்ட சொர்ண கிரௌஞ்சகிரி ஊடுருவ தொலைத்த வை வேல் மன்ன வேலுக்கு மன்ன கடம்பின் மலர் மாலை மார்பா, வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சூடக்கூடிய மாலை கடம்பு மாலை. கடம்பு என்பது ஒரு விதமான மலர்கள். அந்த மலர்களை எல்லாம் சேர்த்து அந்த அதை முருகப்பெருமானுக்கு கழுத்தில போடுவார்கள். அதை அருணகிரிநாதர் கடிமா மலர்க்குள் இன்பமுள வேரிகட்கு நண்பு தருமா கடப்பம் அமைந்த தொடை மாலை, கடப்ப மாலைகளை மலர்களால சேர்த்து அதை தொடை என்றால் மாலையே முருகப்பெருமானுக்கு கனமேறு ஒத்திடும் பொன் இரு மாபுயத்தணைந்த கருணாகர பிரசண்ட கதிர்வேலா, கருணாகரா பிரசண்ட கதிர்வேலா, உன் இரு மாபுயத்திலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடப்ப மாலை உன்னால சிறப்பு மிக்கதாக ஆனது. அந்த கடப்ப மாலையை அருணகிரிநாதர் ஒரு பாடலிலே குராவடியிலே திருக்குறாவடி அப்படிங்கிற இடத்திலே முருகப்பெருமானை பாடுகிறார். மறுக்குலாவிய மலரணை கொதியாதே, வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, கருக்குலாவிய அயலவர் பழியாதே, கடப்ப மாலையை இனி வர விட வேணும். கடப்ப மாலையை இனி வர விட வேணும்னா போட்டுண்ட மாலையை பிரசாதமாக எனக்கு கொடுப்பாய். தருக்குலாவிய கொடியிடை மணவாளா சமர்த்தனே, மணிமரகத மயில் வீரா, திருக்குறாவடி நிழல் தனில் உறைவோனே, திருக்கை வேல் வடி அழகிய பெருமாளேன்னு குழந்தை வேலாயுத சுவாமி அங்க திருக்குறாவடியில ரொம்ப அழகா இருக்கார். அந்த முருகப்பெருமான் அந்த மலர் மாலையை கடப்ப மாலையை நீ வரவிட வேண்டும், அந்த கடப்ப மாலையை போட்டு இருக்கிறத அருணகிரிநாதர் பாடுவார். இந்த கந்தர் அலங்காரத்துல ஒரு பாடலுக்கு ஒரு பாடல் தொடர்பு இருக்குன்னு அந்த கிரௌஞ்சகிரியை தொலைச்சதை மூணாவது பாடல்ல சொல்றார். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் சென் கையில் வேல் கூரணியிட்டு அணுவாக கிரௌஞ்சம் தொலைத்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுன்னு சொன்னாங்க. அங்கன்னா அணுவாகி சின்ன அணு மாத்திரமா உள்ள போய் அணுவில் பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூதம் பலவும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளான்னு அருணகிரிநாதர் பேசுவார். அந்த அணுவுக்குள்ள அசவாகி தான் அந்த அணுவை வச்சுதான் ஆட்டம் பாம்பு பண்றாங்க. அந்த ஆட்டம் பாம்பு மாதிரி அணுவா போய் கூரணியிட்டு அணுவாகி அந்த கிரௌஞ்சத்தை தொலைத்ததுன்னு சொன்னாங்க. அணு மாத்திரமா போனதை கூட அருணகிரிநாதர் நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்காருன்னா பாத்துங்கோ. அந்த அணுவினுடைய பிரமாதத்தை, அணு வெடிச்ச பிரமாதத்தை அங்க பேசியிருக்கார். அது வெடிச்சு அந்த கிரௌஞ்ச பர்வதத்தை உடைச்சு அங்கே இது மகேந்திரபதியை காட்டி கொடுத்தது. அப்படிப்பட்ட கடப்ப மாலை அணிந்த ஆறு முகமுடைய 12 திரு கரங்களை உடைய திருவடிகளை உடைய மயிலிலே ஏறிய முருகப்பெருமானே, உன்னை நினைந்து மனதிலே உணர்ந்து உணர்ந்து உன்னை நினைச்சுட்டே இருப்பாங்களாம் யோகிகளும் ஞானிகளும் தபஸ்விகளும் உன்னை நினைச்சுட்டே இருப்பாளாம். முருகப்பெருமானுடைய பக்தி இருக்கிற அனைவரும், திருப்புகழ் பாடுகின்ற அனைவரும் உன்னை நினைத்து கொண்டே இருப்பாளாம். உன்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் போன்று என்னுடைய ஆசா பாசங்கள், பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், பஞ்ச பூதங்கள் எல்லாம் அடங்கி ஒன்னா சேர்ந்து ஒருங்கிய நிற்குணம் பூண்டு அந்த மூன்று குணங்களாகிய சத்துவம் ரஜசு தமச குணங்கள் இல்லாமல் அந்த மூன்று குணங்களும் அடைந்து நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு அதை சேர்த்து கொண்டு என்னை மறந்திருந்தேன். இதெல்லாம் சேர்ந்து கொடுத்து இறைவனுடைய ஞான சொரூபம் கண்ணில் தெரியறதுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மறந்துவிடும். உடம்பு இருக்கு, பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு, பஞ்சபூதம் இருக்கு, அழியல சரீர மாம்சம் இருந்தாலும் முகம் கண்ணெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தாலும் அந்த உள்ளத்திலே இறைவன் சேர்ந்திருக்கிற சமயத்திலே இறந்தே விட்டது உடம்பு. இறந்து கிடக்கு, உயிரோடு இருக்கு, ஆனா இறந்து கிடக்கு. ஏன் யார்கிட்ட இறந்து கிடக்கு? இறைவனை நினைத்து கொண்டு அவனோட சேர்ந்திருக்கிற நிலைமை, இறைவனோட இரண்டரை கலக்கின்ற நிலைமையும் ஆணவம் கண்மம் மாயை போனால் கண்டிப்பாக இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும் என்பதும், அந்த இறை தரிசனம் கிடைத்தால் உயிருடனே இருந்து கொண்டு இறந்த வாக்கிலே மௌனத்தை அடைந்து மௌன நிலையிலே துரியம் கடந்த சுடரொளியை கண்டு ஆனந்தம் அடைவோம் என்பதை எடுத்து பேசவே இந்த பாடலை அமைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். சொர்ண கிரௌஞ்சகிரி ஊடுருவ தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே. இந்த உடம்பான சரீரம் பூலோகத்தில் விழுந்து கொடுத்து, ஆனா என் ஆத்மா உன்னையே நினைச்சுட்டு உன் கூட இரண்டரை கலக்க வேண்டிய அந்த பக்தியை நாடி அமைந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய சிறப்பான ஒரு பாடல். வெற்றிவேல் முருகன் கரோகரா.